வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சாமானிய மக்களோட நிலைமை இப்போ திண்டாட்டம் தான். அந்த அளவுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றங்களை சந்திச்சு வருது. வெள்ளியோட விலையில பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு வர வேலையில இன்னைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 104 ரூபாவாக காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 104 ரூபாவா இருக்கு. 8 கிராம் 832 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 832 காணப்படுற வேலையில நம்மளுக்கு வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 4000 வரைக்கும் வெள்ளியோட விலை மட்டும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு அதிரடியான ஏற்றத்தை தொட்டப்பம் தான் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8123 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்பட்டது. 86 ரூபாய் மேலும் விலை வந்து 8209 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 64,984 காணப்பட்டது. 688 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 65,672 காணப்படுது. 100 கிராமுக்கு 8200 ரூபாய் விலை வந்திருக்கு. இது மேலும் நம்மளுக்கு வந்து 65,000 காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 68,000லேருந்து 63,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,450 காணப்பட்டது. 75 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 7,525 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,600 காணப்பட்டது. 600 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 60,200 ரூபாயாக காணப்படுது. வரலாற்றிலே முதல் முறையாக 22 கிராம் தங்கத்தோட விலையே 60,000 தொட்டு காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது மேலும் நம்மளுக்கு வந்து 63,000லேருந்து 59,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 54 பைசா என்கிற அதனுடைய ஏற்றத்தில் காணப்பட்டாலும் அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்திய ரூபாயின் மதிப்பு சரியும் காரணத்தால் என்னதான் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்ந்து காணப்பட்டாலும் இதற்கு மாறாக அமெரிக்க டாலரை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் தொடர்ச்சியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இந்த ஏற்றங்கள் இப்பொழுதைக்கு முடிவு மாதிரி இல்லை. அதே நேரத்தில் நமக்கு உலக சந்தையிலும் தங்கத்தின் விலை தொடர்ச்சியான ஏற்றங்களை கண்டு வருவதால் இந்த வாரத்தில் மேலும் ஒன்று அல்லது இரண்டு அதிரடியான ஏற்றங்களுக்கு பிறகு ஒரு வரலாறு காணாத அளவு சரிவை நாம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக இந்த ஜனவரி மாதத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஓரிரு நாட்களை தவிர மொத்தமாகவே அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுகிறது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை.